11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.6இல் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். காஸ் டீட்டா மைனஸ் காஸ் 3 டீட்டா பெருக்கல் சைன் 8 டீட்டா ப்ளஸ் சைன் 2 theta by sine 5 theta minus sine theta பெருக்கல் காஸ் 4 டீட்டா மைனஸ் காஸ் 6 டீட்டா equal to 1 என காண்பின்னு கேட்கப்பட்டிருக்கு. இந்த வினாவுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளானது cos C minus cos D, கழித்தல்ல இருக்கக்கூடியதை பெருக்கலுக்கு மாற்றி எழுதுகிறப்ப 2 சைன் ஆஃப் காஸ் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறோம்னா sine of C plus D by 2 sine of C minus டிக்கு பதிலாக 2 சைன் டி மைனஸ் சி பை 2ன்னு எழுதிக்கலாம். சைன் சி ப்ளஸ் சைன் டிங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Sine C plus sine D, sine ஃபார்முலாவை ப்ளஸ் பண்ணுறப்ப முதல்ல சைன், அடுத்ததாக cos, sine of C plus D by 2 cos of C minus D by 2. மற்றொரு முற்றொருமை என்ன வடிவத்தில் இருக்குன்னா சைன் சி மைனஸ் சைன் டிங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். சைன் ஃபார்முலாவை மைனஸ் பண்ணுறப்ப முதல்ல காசு, அடுத்ததாக sine, cos of C plus D divided by 2 sine of C minus D divided by 2. முற்றொருமைகளை இடது பக்க மதிப்பில் கணக்கை பிரதியிடுறோம். இடது பக்கம் எல்ஹெச்எஸில் கொடுக்கப்பட்டுள்ளது காஸ் டீட்டா மைனஸ் காஸ் 3 டீட்டா பெருக்கல் சைன் 8 டீட்டா ப்ளஸ் சைன் 2 டீட்டா டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் 5 டீட்டா மைனஸ் சைன் டீட்டா பெருக்கல் காஸ் 4 டீட்டா மைனஸ் காஸ் 6 டீட்டா என கொடுக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை காஸ் சி மைனஸ் காஸ் டிக்கு உண்டான முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். 2 sine C plus D sine D minus C by 2 அப்படிங்கிறப்ப 2 sine C plus D theta plus 3 theta, theta plus 3 theta by 2 sine D minus C, அப்போ 3 theta minus theta divided by 2. இது முதல் மதிப்புக்கு உண்டான முற்றொருமை. சைன் 8 டீட்டா ப்ளஸ் சைன் 2 டீட்டாவுக்கு முதல்ல சைனு, அடுத்ததாக காசு. 2 சைன் 8 டீட்டா ப்ளஸ் 2 டீட்டா டிவைடட் பை 2 cos of 8 theta minus 2 theta divided by 2 by denominator மதிப்பானது 2 சைன் ஃபார்முலா மைனஸ் பண்ணுறோம். முதல்ல cos, cos of C plus D 5 theta plus theta divided by 2 sine of 5 theta minus theta divided by 2. இரண்டாவதாக இருக்கக்கூடிய மதிப்பில் 2 சைன் ஆஃப் 4 டீட்டா ப்ளஸ் 6 டீட்டா டிவைடட் பை 2 sine of 6 theta minus 4 theta divided by 2. பெரிய எண்ணம் முதல்ல எழுதிடுறோம். இதில் கேன்சலாக பெருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கி சுருக்கிறப்ப 2 பெருக்கல் 2 நியூமரேட்டராக 4ன்னு வரும். சைன் டீட்டா ப்ளஸ் 3 டீட்டா எனும் பொழுது 4 டீட்டா, 4 டீட்டாவை ரெண்டால் வகுக்கிறப்ப மதிப்பு 2 டீட்டா. சைன் ஆஃப் 3 டீட்டா மைனஸ் டீட்டா எனும் பொழுது 2 டீட்டா பை 2, டீட்டா டீட்டா 2 2 கேன்சல் ஆக போக டீட்டா. அடுத்த உறுப்பில் ரெண்டை ஏற்கனவே பெருக்கிட்டோம். 2 பெருக்கல் 2 4ன்னு. 8 டீட்டா ப்ளஸ் 2 டீட்டா 10 டீட்டா, 10 டீட்டாவை ரெண்டால் வகுக்கும் பொழுது மதிப்பு 5 டீட்டா. காஸ் ஆஃப் 8 மைனஸ் 2 6, 6 பை 2 எனும் பொழுது மதிப்பு 3 டீட்டா டிவைடட் பை 2 பெருக்கல் 2 4, காஸ் 5 theta plus theta divided by 2, 5 plus 1 6, 6 theta divided by 2ங்கிறப்ப 3 theta, cos 3 theta, sign 5 theta minus theta 4 theta by 2 மதிப்பு 2 டீட்டா, சைன் ஆஃப் 4 ப்ளஸ் 6 10, 10 பை 2 எனும் பொழுது 5 டீட்டா, சைன் ஆஃப் 6 மைனஸ் 4 2 theta by 2, theta 2 theta by 2ங்கிறப்ப 2 2 cancel ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு டீட்டா. 4 4 கேன்சல் ஆகுது. சைன் 2 டீட்டா சைன் 2 theta cancel, cos 3 theta cancel, sine theta sine theta cancel, sine 5 theta 5 theta cancel ஆகுது. எனவே அனைத்து மதிப்புகளும் கேன்சல் ஆக போக மீதம் கிடை இருக்கக்கூடிய மதிப்பு 1. 1 என்பது தான் ஆர்ஹெச்எஸ்ல நம்ம நிரூபிக்க வேண்டியது. தேர்ஃபோர் தேவையான மதிப்பு என்னன்னு எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்னு கிடைச்சது. LHS equal to RHS. Therefore cos theta minus cos 3 theta பெருக்கல் சைன் 8 டீட்டா ப்ளஸ் சைன் 2 டீட்டா டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் 5 theta minus sine theta cos 4 theta minus cos 6 theta equal to 1 என நிரூபிக்கப்பட்டது. Thank you.